நமஸ்காரம். இன்னைக்கு நாட்டில் எல்லாரும் சுதந்திர தினம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அதை கொண்டாடுறப்போ கூட நம்ம பலர் பேர் என்ன சொல்லி அனுப்புகிறாங்க அப்படின்னா, மெசேஜில் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு. ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு ஆங்கிலத்தில் நம்ம சுதந்திரத்தை வாழ்த்துவது தான் சுதந்திரமானு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ அதுலேயும் நாம் ஆங்கிலேயர்களுடைய அடிமைகளாக இன்றும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு சொல்கிறதே அர்த்தமற்றது. சுதந்திரம் அப்படின்றது என்ன அப்படின்றதெல்லாம் என்னை ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணின புக்கு காஞ்சி மகானுடைய தெய்வத்தின் குரல். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். முதல் பாகம் தெய்வத்தின் குரல் 7 பாகத்தில் முதல் பாகத்தில் சமூக விஷயங்கள் அப்படின்ற பகுதியில் நிறைய சொல்கிறாரு. எது ஸ்வராஜ்யம், அறமும் அன்பும் அரசாங்கமும், குற்றத்தை குறைக்கும் வழி, உண்மை கல்வி, கல்வி முறையின் கோளாறு இப்படின்னு நிறைய விஷயங்கள் அந்த சமூக விஷயத்தில் சொல்கிறப்போ முதல் விஷயம் என்னென்னா எது ஸ்வராஜ்யம். ஸோ அது எப்பயோ நம்மெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொன்ன விஷயத்தை பற்றி மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கு ஊடகங்கள் தயாராக இல்லை, கல்வியாளர்களும் தயாராக இல்லை. அதையும் நம்ம பார்க்கலாம் ஏன் அப்படின்னு. ஏன்னா அதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்கு. ஸோ அதனால் நம்மளுடைய முயற்சியில் எது ஸ்வராஜ்யம் அப்படின்னு காஞ்சி மகாசுவாமிகள் சொன்னது அப்படியே படிக்கிறேன். சுதேசி ஸ்வராஜ்யம் என்று இப்பொழுது எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் நடை, உடை, பாவனை எல்லாவற்றிலும் வெள்ளைக்காரன் மாதிரி இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். இவைகளெல்லாம் உள்ள மட்டும் நாம் பரதேசிகள்தான். நம் நாடு பராதீனத்திலுள்ள ராஜ்யம்தான். வாஸ்தவமான ஸ்வராஜ்யம் வர வேண்டுமென்றால் நம்முடைய தேசத்தின் ஆசார அனுஷ்டானங்கள் எப்படி இருந்தன என்பதை கவனித்து இப்பொழுது இருப்பதை அப்படி மாற்றினால் நல்லது என்று உணர்ந்து அதற்கு வேண்டிய காரியங்களை செய்வதுதான். நம்முடைய தேசத்துக்கு பழைய வழக்கங்கள், தர்மங்கள், ஆத்ம சம்பத்துக்கள் மாறாமல் இருக்க வேண்டும். பிற தேசத்தார்கள் மாதிரி நாம் இருக்க வேண்டும் என்று நினைப்பது தப்பு. வெளிநாட்டார் சொல்லாமலே நாமே அவர்களுடைய பழக்கங்களுக்கு அடிமையாகிவிட்ட பின் அரசியலில் மட்டும் அடிமைத்தனம் இருந்தென்ன போயென்ன? உண்மையான ஸ்வராஜ்யமானால் நம்முடைய சுதந்திரப்படி நடத்தும் சட்டசபை எனில் நம்முடைய தர்மராஜ்யம் ஆதியில் எப்படி இருந்தது, அதை மீண்டும் கொண்டு வர என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆலோசிக்க வேண்டும். நமக்கென்று ஒரு பண்பாடும் நாகரிகமும் உண்டு. இருக்கட்டுமே, அதை ஏன் கட்டிக்கொண்டு அழ வேண்டும் என்றால் நமது என்கிற வெறும் பாசத்துக்காக இப்படி சொல்லவில்லை. எத்தனையோ புராதன நாகரிகங்கள் காலப்பிரவாகத்தில் அடித்து கொண்டு போன போதிலும் நம் பண்பாடும் நாகரிகமும் பாறாங்கல் போல எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளாக நிலைத்திருப்பதாலேயே இதற்கு ஒரு விசேஷம் இருக்கத்தான் செய்கிறதென்று உணர்ந்து அதையே நாமும் அனுசரித்து வாழ வேண்டும். நாம் நாமாக இருக்க வேண்டும். எவ்வளவு பலன் நமக்கு உண்டோ அவ்வளவையும் நம்மை நிஜமான நம்மவர்களாக்குவதில் உபயோகப்படுத்த வேண்டும். வெள்ளைக்கார வேஷத்திலே உள்ள நம்மவர்கள் சட்டம் செய்கிறார்கள்.
மறுபடியும் படிக்கிறேன். வெள்ளக்கார வேஷத்திலே உள்ள நம்மவர்கள் சட்டம் செய்கிறார்கள், அதற்கு அடிமையாக நாம் இருக்கிறோம் என்றால் அதில் சுதந்திரத்தின் சாரமே இல்லை. நம்முடைய சம்பிரதாயங்களை அனுசரிக்காதவர்களுக்கு ஓட்டு கொடுத்து வரும் ராஜ்யம் அடிமை ராஜ்யம். லௌகிக விஷயங்கள் கூட ஆத்ம சம்பந்தமாகவும் தெய்வ சம்பந்தமாகவும் இருந்த முறைதான் நம்முடையது. அதன்படி இருந்தால் உயர்வை அடையலாம் என்பதை அறிந்து நமக்கு எந்த மாதிரி சுதந்திரம் உண்டோ அதை அந்த முறையையே நிலைநிறுத்துவதிலேயே பயன்படுத்த வேண்டும். தர்மம், தொழில்முறை முதலியவை அறிந்தவர்களையும் அனுஷ்டானம் ஒழுக்கம் உடையவர்களையுமே ராஜ்ய நிர்வாகத்தில் வைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் நம்முடைய சாஸ்திரப்படி தர்ம ராஜ்யத்தை ஸ்தாபித்து இது நன்றாக நடக்கிறது என்று காட்டி மற்ற தேசத்தவர்களுக்கும் இதை அனுசரிக்க செய்ய வேண்டும். அப்படி நடத்தி காட்டுவதற்கு நம்முடைய சாஸ்திரங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வழிகாட்டும் புஸ்தகங்கள் பல இருக்கின்றன. இவை இருப்பதால் தான் நானும் இதையெல்லாம் சொல்லவாவது முடிகிறது. இல்லாவிட்டால் எல்லாம் மறந்து போயிருக்கும். அவைகளை பார்த்து அந்தப்படி ஏன் நடக்கக்கூடாது, அந்தப்படி பண்ணுகிறவர்களை ஏன் சட்டசபைக்கு அனுப்பக்கூடாது என்று எல்லா ஜனங்களும் ஆலோசித்து பார்க்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்படும் சுதந்திரத்தை இவ்விதம் பிரயோஜனப்படுத்தி லோகத்தில் தர்மத்தை நடத்தி காட்டி மற்ற தேசத்தவர்களுக்கும் வழிகாட்ட பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் அப்படின்னு காஞ்சி மகாசுவாமிகள் எது ஸ்வராஜ்யம் அப்படின்றதுல கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஏன் இப்படி இருக்குது, இந்த நிலைமையை எப்படி மாற்ற முடியும் அப்படின்றதுக்கு கல்வி முறையின் கோளாறு அப்படின்றத இன்னொன்று இருக்குது. அதையும் நான் படிக்கிறேன். எல்லாமே இந்த சமூக விஷயத்தில் தான் அதெல்லாம் வருது. கல்வி முறையின் கோளாறு. கல்வியில் முதல் பிரயோஜனமாக வினயம் ஏற்பட வேண்டும். பழைய நாளில் மாணவனுக்கு வினேயன் என்றே பெயர் இருந்தது. அடக்கம் இல்லாத படிப்பு படிப்பே ஆகாது. தன்னைத்தானே அடக்கி கொள்ளும்படியான முதல் குணம் முதலில் வர வேண்டும். நல்ல நடைமுறையிலேயோ படிப்பு இல்லாத மலைச்சாதி மக்களிடையே, நாகரிகம் இல்லாத ஜனங்களிடையே தான் கெட்ட குணங்கள் அதிகம் இருப்பதாக காணவில்லை. அங்கே மஜிஸ்ட்ரேட், கோர்ட்டு, ஹைகோர்ட்டு முதலியவை இல்லை, குற்றங்கள் இல்லை. நிறைய ஹைஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டி முதலிய எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போகிற இடங்களில்தான் கோர்ட்டு வழக்குகள், கிரிமினல் குற்றங்கள், ஏமாற்று வித்தை, ஜேப்படி திருட்டு முதலியன அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. கல்வியின் பயன் மெய்ஞான பொருளாகிய ஆண்டவனை தெரிந்து கொள்வதுதான். ஆனால் இந்த காலத்தில் படிக்கிறவர்களில் அநேக பேருக்கு தெய்வ பக்தியே இருப்பதில்லை. இது வேடிக்கையாக இருக்கிறதல்லவா? படித்த பின் பிரயோஜனம் நல்ல குணம், அடக்கம். இப்போது நாட்டில் முன்னைவிட நிறைய படிப்பு இருக்கிறது. ஹைஸ்கூலில் இடமில்லாமல் ஷிஃப்ட் வைத்து வகுப்பு நடத்துகிறார்கள். இவ்வளவு இருந்தும் படிப்பின் பிரயோஜனமான வினயம் ஏற்படவில்லை. அதற்கு நேர் விரோதமான குணமல்லவா வளர்கிறது. படிக்கிற பையன்கள் இருக்கிற இடத்துக்குத்தான் போலீஸ், மிலிட்ரி எல்லாம் அடிக்கடி வர வேண்டியிருக்கிறது. நம் தேச பெண்களின் இயற்கையான குணம் அடக்கம். இதை மறுபடியும் படிக்கிறேன். நம் தேச பெண்களின் இயற்கையான குணம் அடக்கம். படிக்கிற பெண்களுக்கு ஸ்வபாவமான அடக்க குணத்தோடு கல்வியின் பிரயோஜனமாகிய பின்னும் அதிக அடக்கம் வளர வேண்டும். ஆனால் ஸ்வபாவமாக அடங்கி நல்லவர்களாக உள்ள பெண்களின் குணத்தையும் அல்லவா இந்த கல்வி போக்கிவிட்டது. அடுத்த வரி ரொம்ப முக்கியம். குணத்தை கொடுக்கும்படியான படிப்பு குணத்தை கெடுக்கும்படியாக இருக்கிறதே ஏன்? மறுபடியும் படிக்கிறேன். குணத்தை கொடுக்கும்படியான படிப்பு குணத்தை கெடுக்கும்படியாக இருக்கிறதே ஏன்? இதற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை நாம் கொஞ்சம் ஆலோசித்து பார்ப்போம். படிப்பு என்றால் எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட படிப்பு வேண்டும், சிஷ்யர்கள் எப்படி இருக்க வேண்டும், ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பனவற்றை எல்லாம் விளக்கிச் சொல்கிற நீதி நூல்கள் இருக்கின்றன. அவற்றில் இளமையில் கல் என்று சொல்லியிருக்கிறது. அதுவே பிரம்மச்சாரிய ஆசிரமம். ஒருவனுக்கு விவாகமாகுவதற்கு முந்தி வினா தெரிந்த பிறகு இருக்கக்கூடிய காலம். அதற்குள் படிப்பு வேண்டும். ஒரு குருவினிடத்திலே போய் படிக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். சிஷ்யன் பிச்சை எடுத்து வந்து குருவுக்கு தருவான். பிச்சை எடுத்தால் அவனுக்கு அகங்காரம் கரைந்து வினயம் ஏற்பட்டது. ஆசிரியனுடையே வசித்ததால் அவரிடம் உண்மையான பிரியம் ஏற்பட்டது. அவருக்கும் இவனிடம் பிரியம் இருந்தது. சிஷ்யர்களை கூடவே வைத்து கொண்டிருக்கிற குரு அவர்களுடைய மரியாதையை பெறுகிற விதத்தில் நல்ல ஒழுக்கங்களுடனேயே வாழ வேண்டியதாயிற்று. அவரிடம் இயல்பாகவே மாணவனுக்கு பக்தி உண்டாயிற்று. எவ்வளவு விசேஷம்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த குருகுலம் ரொம்ப முக்கியம். அதை நாம் விட்டதுனால பல கஷ்டத்தை நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த கல்வி முறையின் கோளாறே அங்கேருந்து ஆரம்பிக்குது. கல்வி அப்படின்றது அந்த குருகுலம், அது எப்படியாவது மறுபடியும் கொண்டு வாங்க, அது ஒரு பேச்சு லெவலையாவது கொண்டு வாங்க. அதெல்லாம் வேறு வேறு இடத்துலலாம் சொல்கிறாங்க. சில விஷயங்கள் சங்கீதத்தில் அந்த விஷயம் இருக்குது. இப்போ இந்த யூனிவர்சிட்டியில் படித்தது தான் ஒருத்தர் கச்சேரி பண்ணுறாரு என்று பார்க்க, ஒருத்தருடைய சீடனாக நான் இருந்து சங்கீதம் படித்தேன், கலை படித்தேன், அதனால் பெரிய விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இசைக்கலைஞர்கள். அதை எக்ஸாம்பிளாக வேற ஒரு இடத்துல சொன்ன இருக்கிறாரு, அது எனக்கு ஞாபகம் வருது. அதே மாதிரி இன்னொன்று சொன்ன, இந்த ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ஸ் வந்து அந்த குருகுலம் செட்டப்புக்கு பக்கத்தில் இருக்கிறது, அதனால் அதையும் நாம் வளர்த்துக்கணும். அப்போது we will go இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் அந்த குருகுலம் சிஸ்டத்துக்கு பக்கத்தில் போகிறதுக்கு சான்ஸ் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல என்ன சொல்லியிருக்காரு, உண்மை கல்வி அப்படின்றத பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்.
உண்மைக் கல்வி. உள்ளத்தில் எவ்வளவுக்கெவ்வளவு அமைதி நிலவுகிறதோ அவ்வளவுக்கவ்வளவு இன்பம் மேலிடுகிறது என்பது பிரத்யக்ஷ அனுபவம். மன அமைதியின் உயர் நிலையே மேலான புருஷார்த்தமாகும். அமைதி குறையக் குறைய துன்பமும் வளரும். மனிதர்கள் தங்கள் துன்பங்கள் நீங்குவதற்கு முயற்சி செய்யும்போது பிறரை துன்புறுத்தவும் நேருகிறது. இவ்விதம் ஒவ்வொருவரும் சந்தர்ப்பங்களையொட்டி மற்றவர்களை துன்புறுத்த முயலும் போது சமுதாயத்தில் குழப்பம் ஏற்படுகிறது. அவ்விதம் குழப்பம் நேரும் போதெல்லாம் அதை அடக்கி அமைதியையும் சமாதானத்தையும் நிலைநிறுத்த அரசாங்க அதிகாரிகள் சட்டத்தின் மூலம் நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள். ஆயினும் உண்மையான பரிகாரம் யாதெனில், மக்கள் எல்லோரும் புலன்களை பறிக்கும் வெளி விஷயங்களிலிருந்து தங்கள் மனசை திருப்பி அதை தங்கள் வசமாக்கி அமைதியாக இருக்க எப்பொழுது முற்படுகிறார்களோ அப்போதுதான் துன்பம் அவர்களை அணுகாமல் இருக்கும். அதோடு அவர்களால் பிறருக்கு துன்பம் விளையாமலும் இருக்கும். இதற்கு என்ன பண்ணணும் என்று அடுத்த வரியில சொல்றாரு. நல்ல கல்வியை பயிலும் பயனாகத்தான் இத்தகைய வெளி அமைதியும் உள் அமைதியும் நம் நாட்டிலே தொன்று தொட்டு சித்தித்து வந்திருக்கின்றன. நம் பாரத நாட்டின் முற்கால கல்வியின் முதல் நோக்கம் மன அமைதியை அடைவதே ஆகும். புதிது புதிதாக தோன்றும் பௌதிக விஞ்ஞான ஆராய்ச்சி துறைகளில் மென்மேலும் கல்வியை பெருக்குவதில் தவறில்லை. ஆனால் அதன் பயனை தர்ம மார்க்கத்தில் மட்டுமே உதவுமாறு செய்தால்தான் நாடும் மக்களும் உயர்வான அமைதி நிலையை அடைய முடியும். இவ்வாறில்லாமல் புலன்கள் போன வழியிலே அவைகளை பிரயோஜனப்படுத்தி கொண்டிருந்தால் எத்தனை படிப்பும் விஞ்ஞான அறிவும் இருந்தாலும் கெட்ட எண்ணங்களும் துராசைகளும் தான் வளரும், இன்னல்களும் துன்பங்களும் தான் பெருகும். உண்மையான கல்வி என்பது ஆத்ம ஞானம் அடைய உதவுவதே ஆகும். ஆத்ம ஞானத்தாலேயே மக்கள் அமரத்துவம் அடைகிறார்கள். எதற்கு மேலாக ஒரு பயன் உலகில் இல்லையோ அந்த பயனை உண்மையை கல்வி அளிக்கிறது. மற்ற விதமான கல்வி பயிற்சிகள் எல்லாம் உலகப் பயன்களை அளிக்கின்றன. ஆனாலும் அவையும் படிப்படியாக பரமாத்மாவை சேர உபயோகப்படலாம். உலகப் பயன் என்பது பொதுவாக பொருள் திரட்டுவதையே குறிக்கின்றன. பொருள் கூட பலவித தர்மங்களை செய்ய பயன்படுகிறது. லௌகீக தர்மங்களும் பிரம்ம ஞானத்துக்கு சாதகமாக இருக்கின்றன. தனக்கு விதிக்கப்பட்ட தர்ம கர்மங்களை சரிவர நடத்துவதாலும் தவத்தினாலும் இறைவனை வணங்கி வழிபடுவதாலும் ஒருவன் ஆத்ம ஞானத்தை அடைகிறான் என ஆதி ஆச்சாரியார்கள் கூறியுள்ளார்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை நமக்காக எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் நமது உண்மையான கல்வி அப்படின்றதையும் நாம் இன்று சுதந்திர தினம் கொண்டாடுறப்போ நமக்கெல்லாம் வழிகாமிச்ச மகான்களுடைய வரிகளையும் வார்த்தைகளையும் நினைத்து நமது சுதந்திர செயல்பாடுகளையும் சிந்தனைகளையும் அவர்கள் சொன்ன வழியில் நடப்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் நாம் முயற்சிப்போம். இதுதான் நிஜமான சுதந்திர கொண்டாட்டம் அப்படின்னு எனக்கு தோணுது. நன்றி, நமஸ்காரம்.